அனைவருக்கும் வணக்கம் வணக்கம். இன்னைக்கு உனக்காக ஒரு கார்னர் பிட் கொண்டு வந்திருக்கேன். ஆனா ஒரு நல்ல மலிவான +1 வீடு. வீட்டின் தரை தளத்தில் எங்களுக்கு ஒரு கடை இருக்கை வழங்கப்பட்டுள்ளது. உரிமையாளர் வீட்டில் தங்குவதற்கு முதல் மாடியில் ஒரு BHK உள்ளது. இந்த வீட்டின் வாடகை 7000 ரூபாய் வரை கிடைக்கிறது. இந்த வீடு மொத்தம் 1350 சதுர அடியில் கட்டப்பட்டது. இந்த வீட்டின் தென் வடகிழக்கில் அனைத்து மூலைகளிலும் சாலை உள்ளது. வீட்டுக்கென தனி போர்வெல் மற்றும் தண்ணீர் தொட்டியும் உள்ளது. முதல் மாடியில் ஒரு பெரிய ஹால், திறந்த சமையலறை, பூஜை அறை மற்றும் மாஸ்டர் பெட்ரூம், ஒரு இணைக்கப்பட்ட குளியலறை உள்ளது. இந்த வீடு 100 விழுக்காடு வாஸ்துவின் படி கட்டப்பட்டது. இன்னும் 100 விழுக்காடு தெளிவான தலைப்பு ஒவ்வொரு ஆவணமும் வீட்டிற்கு உள்ளது. இன்னும் அதிகமாக வேண்டுமானால் 75% வங்கிக் கடனும் எளிதாக கிடைத்து விடுகிறது. குறைந்த பட்ஜெட்டில் வீடு வாங்க விரும்புபவர்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும். தயவு செய்து இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். இதற்காக நான் குறைந்த பட்ஜெட்டில் வீடுகளை கொண்டு வருவேன். இந்த வீட்டிலிருந்து சூப்பர் மார்க்கெட், பள்ளி, கல்லூரிகள் அனைத்தும் ATMக்கு மிக அருகில் உள்ளன. பில்டர் இந்த வீட்டை இவ்வளவு குறைந்த விலையில் விற்க விரும்பவில்லை. ஆனால் நிதி நிலைமை நன்றாக இல்லை, அவர் அதை விற்கிறார். இது இன்றைய வீடியோ மற்றும் தயவு செய்து குழு சேர மறக்காதீர்கள். நன்றி.